பாருங்க, தேங்காய் பறிக்க போகிற பார்த்துக்கோங்க. இது நம்ம ரெடி பண்ண மிஷினு. பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக சீக்கிரம் பறிச்சாச்சு பார்த்துக்கோங்க. பாருங்கள், இதை வச்சு தான் இந்த தேங்காயை பறிச்சிருக்கிறேன். இது ரொம்ப ஈஸியானது பார்த்துக்கோங்க. 25 அடி ஹைட் இருக்கும். இது எப்படி யூஸ் பண்ணணும்னு இப்போ காட்டுறேங்க. பறிச்சாச்சுங்க. இது எப்படி கீழே இருக்குதுன்னு காட்டுற பார்த்துக்கோங்க. இந்த பட்டன் தூக்கி விட்டு இப்படின்னா கீழே வந்துடுங்க. இதை அமுத்தி பிடிச்சிட்டு அதே மாதிரி ரெண்டாவது அப்படித்தாங்க. அதே மாதிரி மூணாவதும் அப்படித்தாங்க. தாங்க. இதை வச்சுட்டு மாங்காய், தேங்காய், இளநீர் எல்லாமே பறிச்சுக்கலாங்க. இது எப்படி மேலே தூக்கி காமிக்கிறத பார்த்துங்க எப்படின்னு. இந்த பட்டனை தூக்கி விட்டுட்டு இது பட்டனை அமுத்தி பிடிச்சிங்கன்னா ஒன்று மேலே போகுங்க. இது ஒரு 5 அடி ஹைட்டு பண்ணிக்கோங்க. ரெண்டாவது அதே மாதிரி தான் இந்த லாக்கை தூக்கி விட்டுட்டு இந்த பட்டனை அமுத்திக்கோணுங்க. அமுத்தி பிடிச்சிங்கன்னா இது போகுங்க. அடுத்தது அதே மாதிரி தாங்க. லாக்கை தூக்கி விட்டுட்டு அமுத்தி பிடிச்சி இப்படி தூக்க வேண்டியதாங்க. இது 20 அடி இருக்குங்க. நம்ம தூக்கணும்னா என்னையோடு சேர்த்து 25 அடி இட்டு வருங்க. இருக்குங்க. தேங்காய் மரத்து ஹைட்டுக்கே வந்துருச்சுங்க. ஈஸியாக பறிச்சுக்கலாம். தூக்கி விட்டு இதை அமுத்தி பிடிச்சிங்கன்னா இது பாட்டுக்கு இறங்கிக்கிங்க. அவ்வளோதான். தூக்கி விட்டு இப்படி நீங்கள் இறங்கிக்கிங்க. அவ்வளோதான்.